அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எங்கள் கொள்கை தலைவர்களில் ஒருவர். அவரை விமர்சித்து பேசுவதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். சும்மா அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொன்னால் சொர்க்கம் செல்ல முடியாது, அம்பேத்கர் உங்களுக்கு பேஷனாகி விட்டார் என்று நாடாளுமன்றத்தில் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேசியிருப்பது மிகவும் தவறானது. இந்திய அரசமைப்புச் சட்டத்தை உருவாக்கி தந்தவர் அண்ணல் அம்பேத்கர். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நம் நாட்டின் பெருமைக்குரிய அடையாளம். எல்லோருக்குமான தலைவர் அண்ணல் அம்பேத்கர். அவரின் பெயரை உச்சரிக்காமல் வேறு யார் பெயரை உச்சரிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி, ஜனநாயகம், நல்லிணக்கம் உருவாக வேண்டும் என்று போராடிய மாபெரும் அறிவு களஞ்சியம் அண்ணல் அம்பேத்கர். அண்ணல் அம்பேத்கர் அவர்களை சிறுமைப்படுத்தும் வகையில் பேசியிருப்பது கண்டிக்கத்தக்கது. உரக்க சொல்வோம் அண்ணல் அம்பேத்கர் வாழ்க, வாழ்க அண்ணல் அம்பேத்கர் புகழ் என்று அண்ணன் லயோலா மணி தவெக சார்பில் குரல் கொடுத்துள்ளார். அடுத்ததாக அண்ணன் ப. ரஞ்சித் அவர்கள் அம்பேத்கர் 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 என்று சொல்வோம், அது தான் உங்கள் பாசிச அத்தியாயத்தை முடிவுக்கு கொண்டு வரப்போகிறது. அம்பேத்கர் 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 என்று சொல்வோம், அது உங்கள் மனுதர்ம கனவை நிறைவேற்றாமல் தடுக்கப் போகிறது. நேற்று அத்வானி, இன்று அமித்ஷா. நீங்கள் துடைத்தெறியப்பட்டு வரலாற்றில் தேடினாலும் கிடைக்காத காலத்தில் பாபா சாஹேப் தன் தத்துவத்தால் இன்னும் கூட தீர்க்கமாய் நிலை பெற்றிருப்பார். ஆகையால் பாசிஸ்டுகள் சோர்வடைய வேண்டாம். அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர். இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஆட்சிக்கு வந்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சும்மா அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொன்னால் சொர்க்கம் செல்ல முடியாது. அம்பேத்கர் என்று சொல்வது இப்போது ஃபேஷன் ஆகிவிட்டது என்று நாடாளுமன்றத்திலேயே பேசியிருப்பது கண்டனத்திற்குரியது. அந்த அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டம்தான் பிரதமர், உள்துறை அமைச்சர் உட்பட பல ஏழை தாயின் மகன்களும் அரசியல் அதிகாரத்தை அடைய காரணம். அதுவே இன்று அனைவரும் பரவலாக அரசியல் உரிமைகளை பெற வழிவகுத்தது. கடவுளின் பெயரை சொல்லி சொர்க்கம் செல்பவர்கள் செல்லட்டும். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்த சட்டத்தின் வழியில் சட்டமன்றம், நாடாளுமன்றம் சென்று மக்களுக்கான அதிகாரத்தை வென்றெடுக்கவும், எல்லோருக்குமான அரசு, சமதர்ம சமூகத்தை உருவாக்கவும் அரசியல் அமைப்பு காட்டிய சட்ட வழியில் பயணிப்போம். எனவே நாங்கள் உரக்கச் சொல்கிறோம், வாழ்க புரட்சியாளர் அம்பேத்கர். தமிழக துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் எதற்கெடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்கிறார்கள் என ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவதூறாக பேசியிருப்பதை வன்மையாக கண்டிக்கிறோம். எப்படி எங்கே செல்லலாம் என டூரிஸ்ட் கைடு வேலை பார்ப்பதற்கு பதிலாக உள்துறை அமைச்சர் பொறுப்பை அமித்ஷா முதலில் சரிவர கவனிக்கட்டும். அண்ணல் அம்பேத்கர் தந்த அரசியலமைப்பு சட்டத்தை எப்படியாவது சிதைக்கலாம் என்று கங்கணம் கட்டி அலையும் பாசிஸ்டுகளுக்கு அம்பேத்கரின் பெயரை கேட்டாலே எரிச்சல் வருகிறது என்றால் இன்னும் பல நூறு முறை அண்ணலின் பெயரை குரல் உயர்த்திச் சொல்வோம். வாழ்க அம்பேத்கர். அம்பேத்கர் புகழ் ஓங்கட்டும். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதிக பாவங்கள் செய்பவர்கள்தான் புண்ணியத்தை பற்றி கவலைப்பட வேண்டும். நாட்டை பற்றியும் மக்களை பற்றியும் அரசியல் சட்டத்தின் பாதுகாப்பு பற்றியும் கவலைப்படுவோர் புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரைத்தான் சொல்வார்கள். சொல்ல வேண்டும். யாரோ சிலருக்கு வேண்டுமானால் அம்பேத்கர் பெயர் ஒவ்வாமையாக இருக்கலாம். சுதந்திர காற்றை சுவாசிக்கும் இந்திய மக்கள் அனைவருக்கும் அவர்கள் உயரத்தில் வைத்து போற்றும் ஒப்பற்ற அரசியல் மற்றும் அறிவுலக ஆளுமை அவர். அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர். அவர் பெயரை உள்ளமும் உதடுகளும் மகிழ உச்சரித்துக் கொண்டே இருப்போம். எங்கள் கொள்கை தலைவரை அவமதிப்பதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அண்ணலை அவமதித்த ஒன்றிய அரசின் உள்துறை அமைச்சரை தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறேன். என்றும் எங்கள் கொள்கை தலைவர்களை பாதுகாப்போம். தலைவர் விஜய்.